மாவட்ட பள்ளியிலிருந்து வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இஸ்லாமிக் டிவி மீடியாவுடைய பணிப்பாளர் அல் ஹாஃபில் ஏ ஏ எம் அப்துல்லா அவர்களை நினைவு சின்னத்தினை வழங்கி கௌரவிக்க அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். அவருடைய பொற்கரங்களால் M R Hajira M R Hajira அவர்களை அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து டி தாபித் அகமத் டி தாபித் அகமத். அதனைத் தொடர்ந்து M M Muhammad M M Muhammad. அதனைத் தொடர்ந்து A M Shafni A M Shafni. அதனைத் தொடர்ந்து என் நதானி மரியம் என் நதானி மரியம். அதனைத் தொடர்ந்து என் மதானி மரியம் மதானி மரியம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். எம் I am Shabri அவர்களை அழைக்கின்றோம். எஸ் எஃப் ஹனீப் நிமாத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். எஸ் எஃப் ஹனீப் நிமாத். அதனைத் தொடர்ந்து கிளாஸ் லீடர் ஜே ஜைனப் எல்மா அவர்களை அழைக்கின்றோம். அதே போல தஜ்வீத் பாடத்திட்டத்திலே சிறந்த புள்ளிகளை பெற்றுக்கொண்ட மாணவர்களுக்கு இந்த பரிசு ஏ முன்ஷிப் அகமட் ஏ முன்ஷிப் அகமட். தஜ்வீத் கற்கைகளில் சிறந்த பெறுபர்களை பெற்றுக்கொண்ட மாணவருக்கான அந்த பரிசு தஜ்வீத் எக்ஸாம் யூஎஃப் மிஹ்னாஸ் யூஎஃப் மிஹ்னாஸ். அதனை வழங்கி கௌரவித்த எமது இஸ்லாமிக் டிவி மீடியாவுடைய பணிப்பாளர் ஹாஃபில் ஏ எம் அப்துல்லா அவர்கள் சொல்லி நிகழ்ச்சியில் அடுத்து.